வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அன்பு சகோதரன் ஹரிதாஸ். உங்களுக்கு தொப்பை வந்துருச்சேன்னு கவலையா இருக்கா? இனி கவலையே பட வேண்டாம். எல்லாரும் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல சிக்ஸ் பேக்காக சுத்தி இருந்தாங்க. இந்த காலத்துல பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபேமிலி பேக்காக சுத்தி இருக்கிறாங்க. பெரிய பிரச்சனை தொப்பை பிரச்சனை. இது ஆண்களுக்கு இருக்கு, பெண்களுக்கு இருக்கு. இந்த தொப்பை பிரச்சனையை ஒரு 48 நாள முற்றிலுமாய் குணமாக்கக்கூடிய ஒரு அற்புதமான இந்த லேகியம் தான் சூதக லேகின்னு சொல்லுவாங்க. இது ஒரு பாட்டே இருக்குங்க, சூதகமதில் அண்டத்தில் சேர அண்டம் அது பிண்டமாகும் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது சூதக கோளாறு சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தாலும் சரியா போகும், வாயு சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தாலும் சரியா போகும், அஜீரணம் சம்பந்தமான இரைப்பை சார்ந்த பிரச்சனை இருந்தாலும் சரியா போகும், உங்களுக்கு அமிலம் வெளியே வருதுனாலையும் சரியா போகும். சொல்ல போனா உங்க தொப்பையை சுத்தமா கரைச்சி, உங்களுடைய கொழுப்பை சுத்தமா கரைச்சி, உங்களை ஃபேமிலி பேக்கா இருக்கிறவங்களை சிக்ஸ் பேக்கா சுத்த வைக்கிற ஒரு அற்புதமான மூலிகை தான் பாத்தீங்கன்னா இந்த சூதக லேகியம். இதை எப்படி சாப்பிடணும்னா காலை இரவு ஒரு நெல்லிக்காய் சைஸ் சாப்பிட்டு சுடுதண்ணி குடிச்சீங்க, அவ்வளவுதாங்க போதும். இதோடு சேர்த்து வேற ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? வேற எதனா நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்றீங்களா? 3 வேளையும் கருப்பு கவுனி அரிசியால் செய்யப்பட்ட கஞ்சியை எடுத்துட்டு வாங்க. அது இன்னும் நல்ல ரிசல்ட் இருக்கும். ஒரே ஒரு மாசத்துல குறைஞ்சபட்சம் நீங்க 10 கேஜி குறைக்கலாம். நான் குறைச்சிருக்கேன். நான் எக்ஸசைஸ் போனதில்லை, எந்த ஃபுட்டு கண்ட்ரோலும் பண்ணதில்லை. 3 வேளை கருப்பு கவுனி அரிசி இந்த சூதக லேகியம் சாப்பிட்டு வந்தேன், 10 கேஜி குறைச்சிருக்கேன். அதனால நீங்களும் சாப்பிட்டு வாங்க. அதோடு சேர்த்து நீங்க இந்த கருப்பு கவுனி அரிசி சாப்பிடும்போது உடல் சூடாகுதுன்னு ஒரு சிலர் சொல்றீங்க. அதுக்கு இணையா என்ன பண்ணுங்க, குளிர்ச்சியான உணவுகள், குளிர்ச்சியான பழங்கள், குளிர்ச்சியான மோர், தயிர் இது மாதிரி எடுத்து அந்த உடல் சூட்டை குறைச்சிக்கோங்க. கருப்பு கவுனி அரிசி உடல் எடையை குறைக்கிறது மிகவும் அற்புதமான அரிசி, அரிசிகளின் ராஜா அது பேரு. அதோடு சேர்த்து இந்த சூதகளை எடுத்தீங்கன்னா 48 நாளா உங்க தொப்பை சுத்தமா கரைஞ்சி போகும். தொப்பை மட்டும் ஃபர்ஸ்ட் குறையும், அதுக்கப்புறம் உடல்ல இருக்கிற கொழுப்புகள் கரையும். கண்டிப்பா வாங்கி பயன்படுத்துங்க, நீங்க ஆரோக்கியமா வாழ்வீங்க. நன்றி.